மேயர் அவர்களே, அன்பிற்கினிய துணை மேயர் அவர்களே, பெரும் மரியாதைக்குரிய ஆளும் கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, நகரமைப்பின் நிலைக்குழு தலைவர் அண்ணன் இளையர்ணா உள்ளிட்ட நிலைக்குழு தலைவர்களே, மண்டலம் நான்கின் மண்டல குழு தலைவர் அருமை சகோதரர் நேதாஜி கணேசன் உள்ளிட்ட மண்டல குழு தலைவர்களே, நியமனக்குழு உறுப்பினர்களே, இந்த அவையில் அமர்ந்துள்ள துறை சார்ந்த அதிகாரிகளே, சக மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகை ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் நாலாம் தேதி வீசின மிக்ஜாம் புயல், அந்த மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணப் பொருட்களையும் நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரத்தையும் அறிவித்து வழங்கின மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய சார்பிலையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். அதே போல் இந்த மிக்ஜாம் புயலில் களத்தில் இறங்கி வேலை செஞ்ச அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள், அதுவும் குறிப்பாக மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சகோதரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். பல பேர் பேசுனாங்க, போன மாதமும் பேசுனாங்க. இந்த மிக்ஜாம் புயலை பற்றி யதார்த்த சில உண்மைகளை வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். அது தம்பி உறுப்பினர் சுருதி ஆரம்பித்தார், அது ஏனோ டைவர்ட் ஆகிட்டார். அதாவது வந்து கிளறாத சோறு வேகாது, சீவாத தலை படியாது, துவைக்காத துணி வெளுக்காது. அதே போல சொல்லப்படாத உண்மை விளங்காம போயிடும். இதை நான் சொல்லலை, பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். அண்ணா சொன்ன அந்த சொல்ல மனசுல ஏந்தி நான் சில உண்மைகளை பேசுறதுக்கு நிற்கிறேன். நான் பேச வர போறேன்னு சொல்லி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தம்பி சுப்பிரமணியம் அருமை சகோதரர் செம்மொழியும் கூப்பிட்டு கொஞ்சமாக பேசுங்க நாங்கள். நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் பேச தெரியாது அப்படின்னு. ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செம்மொழி பேசுறதை விட கொஞ்சமாக தான் நான் பேசுவேன், அதிகமாக பேச மாட்டேன். அதாவது சில உண்மைகளை சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிக்ஜாம் புயல் தொடங்குறதுக்கு முன்னாடி டிசம்பர் ஒன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் சென்னையில் பேஞ்ச மழையினுடைய அளவு ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர் நுங்கம்பாக்கத்தில் பதிவாயிருக்கிறதா தென்மண்டல வானிலை அறிக்கை மையத்தினுடைய இயக்குனர் சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பேஞ்ச டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணாம் தேதி பேஞ்ச மழை நாற்பது சென்டிமீட்டர்னு அதே ஆய்வு மையம் தான் சொல்லியிருக்குது. வெறும் நாற்பது சென்டிமீட்டர் மூணு நாள் பேஞ்ச மழைக்கு செம்பரம்பாக்கம் ஏரி இரவோடு இரவா யாருக்கும் சொல்லாமல் திறந்து விட்டப்பட்டு திறந்து விட்டது விட்டதனுடைய விளைவா ஏறக்குறைய எண் இரநூத்தி எண்பது உயிர்களை அந்த அந்த மழை வெள்ளம் பலி வாங்கியிருக்குது. ஆனால் ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர் மழையை புயலை எதிர்கொண்ட இந்த டிசம்பர் இருபத்தி மூணு நாலு அஞ்சு தேதிகளில் எதிர்கொண்ட அந்த மழை வெள்ளத்தில் உயிர் சேதங்கிறது மிக மிக குறைவாக இருந்தது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாம தமிழ்நாடு அரசும் பெருநகர சென்னை மாநகராட்சியும் எடுத்துக்கிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்னா அந்த இருநூத்தி எண்பது உயிர்களுக்கு மேல உயிர்கள் பலிவாங்கப்பட்டிருக்கும். சில பேர் வந்து சொல்றாங்க மழைநீர் வடிகால் நாலாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலும் பேசுறாங்க. அப்படி பேசக்கூடியவங்களுக்கு நான் ஒரே ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லி சொல்ல ஆசைப்படுறேன். எங்கெங்கெல்லாம் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டதோ அங்க பூரா பன்னெண்டு மணி நேரத்துல மழைநீர் வடிஞ்சு போச்சுங்கிறது தான் யதார்த்த உண்மை. வேலை வெட்டி இல்லாதவங்க, பொழப்பு இல்லாதவங்க எதையாவது பேசி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற நமக்கு உண்டு. அதை சொல்லாம போனா அவங்க சொன்னது உண்மைங்கிறத மாதிரி ஆயிப்படும். நேற்றைக்குள்ள ஆளுங்கட்சி தலைவனுடைய அலுவலகத்திலிருந்து அருமை அண்ணன் மணிவேலன் ஃபோன் பண்ணி சுருக்கமா பேசுங்க நாங்க. நான் சரி அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா சுருக்கமா தான் பேச போறேன். போன மன்ற கூட்டத்துல ஒருத்தர் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு. ஆனா நான் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் பேச மாட்டேன். ஆனா இப்ப நான் பேச போற விஷயம் எனக்காக பேசல, நம்ம எல்லாருக்காகவும் பேசுறேன். அதனால வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த நாலாயிரம் கோடி மழைநீர் வடிகாலால பன்னெண்டு மணி நேரத்துல பல இடங்கள்ல மழைநீர் வடிஞ்சிருக்கு. அதே மாதிரி சில பேர் வந்து மாமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அதிகாரிகள் வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் சொன்னாங்க. அதுக்கு உறுப்பினர் தம்பி சுருதி சொல்லும் போது ரெண்டு உதவி பொறியாளர்களை வைக்கணும்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவசியம் இல்லை. இருக்கிறவங்க இருந்து ஒழுங்கா வேலை பார்த்தாலே போதும். நாம ஒழுங்கா தான், செம்மையா தான், சரியா தான் வேலை பார்த்துருக்கிறோங்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை மட்டும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேஞ்ச கனமழையில இருநூத்தி எண்பது உயிர் இழந்துச்சுன்னு சொன்னேன். சென்னை மீண்டு வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேஞ்ச மழையில சென்னை முழுமையா மீண்டு வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. பத்து நாட்கள் சென்னையில பல இடங்கள்ல மின்சார மின் இணைப்பு இல்லை. அதே மாதிரி வந்து விலைவாசியும் பத்து மடங்கு உயர்ந்துச்சு. மக்கள் பெரும் கூடிய அந்த எட்டு பிளாக்ல இருக்கிற இருநூத்தி பத்து தெருக்கள் தான் ஒவ்வொரு மழை காலத்திலையும் பாதிக்கப்படும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு தெருக்கள் இருக்கிற அளவுக்கு மழைநீர் வடிகால்வாய்கள் இல்லை.
அந்த மழைநீர் வடிகால்வாய்கள் இல்லாம போனதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, தெருக்கள் பூரா ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. தெருக்கள் சாலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வீடு கட்டுறவங்களும் அவங்களுக்கு இருக்கிற இடம் போதாம ரெண்டு அடி மூணு அடின்னு வந்து பன்னெண்டு தெரு பன்னெண்டு அடி தெருக்கள் ஆறு தெரு, ஆறு அடி தெரு, எட்டு அடி தெரு ஆகி போச்சு. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அந்த ஆக்கிரமிப்புகள் பூரா அகற்றிட்டு அப்புறப்படுத்திட்டு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாம் மழைநீர் வடிகால் வாய்களை அமைக்கணும். ரெண்டு, அதே மாதிரி முத்தமிழ் நகர், முத்தமிழ் நகருக்கும் காவேரி சாலை, முத்தமிழ் நகர் காவேரி சாலை டீச்சர்ஸ் காலனிகளுக்கு போறதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கு. ஒன்று நார்த் அவென்யூ, இன்னொரு சவுத் சவுத் அவென்யூ. அந்த நார்த் அவென்யூ சவுத் அவென்யூக்கு போற அந்த வழியில வந்து நீண்ட நெடுங்கிய கொடுங்கையூர் கால்வாய் போகுது. அதில் அந்த நார்த் அவென்யூலையும் சவுத் அவென்யூலையும் ஒரு பிரிட்ஜி போடப்பட்டிருக்கு. ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட பிரிட்ஜி. அந்த மேம்பாலம், அந்த பாலம் வந்து சிறிய முகதுவார துவாரத்தோட இருக்குது. அந்த சிறிய முகத்துவாரத்தோட இருக்கிற அந்த பாலத்தை பாலத்தினுடைய அந்த முகத்துவாரங்கள் அடைக்கப்பட்டிருக்கு, அடைப்பு ஏற்பட்டிருக்குது. அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால நீர் ஓட்டம் கம்மியாக இருக்கு. நீர் ஓட்டம் கம்மியாகிறதுனால நீர் சரியாக ஓடாமல் ஊருக்குள்ளே வரக்கூடிய சூழல் இருக்குது. அந்த ரெண்டு சவுத் அவென்யூ நார்த் அவென்யூவில் இருக்கக்கூடிய ரெண்டு மேம்பாலங்களையும் இடித்து புதிய மேம்பா புதிய பாலங்களை உயர்த்தி கட்டித்தரணும் பெரிய முகத்துவாரத்தோட. மூணு, அதே மாதிரி வந்து அந்த கொடுங்கையூர் கால்வாயை ஒட்டி ஒட்டி மதில் செவுரு கட்டப்பட்டிருக்குது. அந்த மதில் செவருடைய உயரம் கம்மியா இருக்கு.
இப்போ சரவணன் இங்கே இருக்குது இதுதானே பெரியமேடு.
அந்த மதில் சுவருடைய உயரம் கம்மியா இருக்கு. அந்த மதில் சுவருடைய உயரத்தை இன்னும் ரெண்டு அடி உயர்த்தி கட்டி தரணும்.
முன்னாடி ஒருத்தர் வாங்கினேன், முன்னாடி ஒருத்தர் நம்பர் கொடுத்தாரு, பட் அவர் இருக்காரான்னு தெரியல. அவர் நம்பர் நான் அனுப்பிச்சு விட்டா கேட்டு பார்க்குறியா?
உயர்த்தி கட்டி தரதோட அந்த மதில் சுவருக்கு கீழே வட்ட வடிவமான துளைகள் போடப்பட்டிருக்கும். ஒரு பதினஞ்சு அடி இருபது அடிக்கு ஒரு வட்ட வடிவமான துளைகள் போட்டிருக்கும்.
ம்
அந்த துளைகள் எதுக்கு போடப்பட்டிருக்குன்னா, சாலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் அந்த கால்வாயில போய் இறங்கணும்.
இல்லை இல்லை, முன்னாடி சரவணன் ஒருத்தர் இருந்தார், அவர் நம்பர் தான் பேசுறது.
கால்வாயில போய் இறங்கணுன்றதுக்காக தான் அந்த துளைகள் போடப்பட்டது.
அனுப்புகிறா, பேசிக்கோ.
ஆனால் கால்வாயில வரக்கூடிய தண்ணீர் நீர் வரத்து அதிகமானோடனே கால்வாயில இருக்கக்கூடிய சா சாக்கடை தண்ணி பூரா வந்து அந்த துளைகள் வழியா ஊருக்குள்ள வந்துடுது. அதுல வந்து நான் வந்து இரும்புல வந்து எல்பெண்டில் பைப் போட்டு திறந்து மூடுற மாதிரி பைப் போட சொன்னேன். போன வார்டு கமிட்டிலேயே சொன்னேன். அது ஏன்னு தெரியல, நடைமுறைப்படுத்தல. இந்த மழைக்கும் வந்து அது நடைமுறைக்கு வரல. அப்படி எல்பெண்டு பைப்புகளை இரும்பு பைப்புகளை போட்டு திறந்து மூடுற மாதிரி போட்டிங்கன்னா அங்கேருந்து வர தண்ணியை வந்து நம்ம தடுக்கலாம். அதை ஒன்று செஞ்சு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து என்னுடைய வார்டில் வந்து முத்தமிழர் எட்டாவது பிளாக் நூற்றி எட்டு எழுபத்தி ரெண்டாவது தெருவில் ஒரு சமுதாய கூடம் கட்டி தரணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கான இடங்கள்லாம் பார்த்து ஆய்வு செய்யப்பட செய்யப்பட்டுருச்சு. அதே போல வந்து முத்தமிழ் நகரில் பழைய மார்க்கெட்டை இடித்து புது மார்க்கெட் கட்டி தரணும்னு சொன்னேன்.
நான் கேட்ட கேள்விக்கு வணக்கத்திற்குரிய மேயர் வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு நாலு கோடி அதுக்கு நாலு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா சொல்லி ஒரு ஆண்டுகள் ஆன நிலையிலும் அந்த பணிகள் ஆரம்பிக்கப்படல. அந்த பணிகளையும் விரைந்து ஆரம்பிக்கணும். முத்தமிழ் நகரில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த வெள்ள பாதிப்புலேருந்து அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னா நான் சொல்லியிருக்கிற அந்த கோரிக்கைகளை வர இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு நிதி நிலை அறிக்கையில அதுக்கான போதிய நிதியை ஒதுக்கி அடுத்த பருவமழைக்குள்ள அந்த பணிகளை செய்து தரணும்னு சொல்லி கேட்டு வாய்ப்பு நன்றி சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு கவன ஈர்ப்பு வேண்டுகோள். இது வந்து வருவாய் மற்றும் பேருடை மேன்மா மேலாண்மை துறையினுடைய ஆணை ஆணை நம்பர் வந்து ஐநூத்தி எண்பத்தி நாலு. இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அஞ்சாவது பத்தியில வந்து இந்த மழையில வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அதை மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்கள் எல்லாருக்கும் வந்து அந்த ஆறாயிரம் ரூபாய் நிர நிவாரணத் தொகை தரலாம், வருமான வரி கட்டுறவங்களுக்கு தரலாம்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா வந்து பல இடங்கள்ல வந்து அது கொடுக்கப்படாமல் வழங்கப்படாமல் மக்கள் வந்து அலைக்கழிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா நான் இங்க சொல்லணும்னு சொல்லி சொன்னா பெருநகர சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய பல பணியாளர்களுக்கே இந்த தொகை கிடைக்கல. அதுதான் ரொம்ப முக்கியம். மழை காலத்துல நம்மளோட வந்து சேத்துல சகதியில எல்லாத்துலயும் வந்து பாடுபட்ட கஷ்டப்பட்டவங்களுக்கு கிடைக்கல. இந்த இந்த பணியை வந்து சரிபார்க்கும் பணி வந்து நம்ம மா பெருநகர மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மூணு துறைகள் தான் கவனிச்சது. மூணு துறைகள் தான் கவனிச்சது. அந்த மூணு துறைகள் பண்ண குளறுபடி தான் யார் யாருக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கணுமோ அவங்களுக்கு கிடைக்கல. என்னுடைய வார்டில் வந்து ஒரு அம்மையார் வராங்க, காலில் செருப்பு இல்லை, ஒழுங்கான போ கட்டிக்கிறதுக்கு புடவை இல்லை, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு வந்தாங்க. எப்பா எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கலப்பானாங்க. ஏமா அப்படின்னா, எனக்கு நாலு சக்கரம் வண்டி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கப்பா, காலில் செருப்பே இல்லை, எனக்கு ஏதுப்பா சக்கரம், எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த குளறுபடிகளை கலைக்க வேண்டிய பொறுப்பு இந்த மூணு துறைக்கு உண்டு. சிவில் சப்ளை கார்பரேஷன் பேசி யார் யாருக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கலையோ அந்த ஆறாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதனால இங்க வந்து நாம இருக்கக்கூடிய எல்லாரும் நம்ம வேலையை சரியா செஞ்சிருக்கோம். மக்கள் பிரதிநிதிகள் வரல, மக்கள் பிரதிநிதிகள் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குற்றச்சாட்டு தவறு. என்னுடைய வார்டில் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு தெருக்கள் இருக்குது. இருநூத்தி பத்து தெருக்கள் முத்தமிழ்நகர்ல இருக்கக்கூடிய எட்டு பிளாக்ல இருக்கு. அந்த எட்டு பிளாக்ல இருநூத்தி பத்து தெருக்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்குது. அப்படி அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் எதுவோ அங்கதான் வந்து மாமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகள் கவனம் செலுத்தி வேலை பார்க்க முடியும். அதை விட்டு மற்ற மற்ற இடங்கள்ல மற்ற அதிகாரிகள், மற்ற களப்பணியாளர்கள், மற்ற தோழமை கட்சி இயக்க தோழர்கள் வேலை பார்த்தாங்க. அந்த இருநூத்தி பத்து தெருக்கள்ல நாங்க வந்து படகுல போய் உணவு வழங்கி மக்களை மீட்கக்கூடிய சூழல் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதே இடத்துல பாதிப்பு ஏற்பட்டப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரம் மின் இணைப்பு இல்லைங்க.
ஒரு வாரம் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. ஆனா இந்த மழையில வந்து பாதிக்கப்பட்ட அந்த மக்களை அந்த இடத்துல இருந்து முழுக்க முழுக்க அறுபது மணி நேரத்துல தண்ணி வெளியேற்றப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியானா மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஆட்சி தான் சிறப்பான ஆட்சின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க மக்கள் பிரதிநிதிகள் வந்து அதிக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அதிக பாதிக்கப்பட்ட பகுதிகளை தான் கவனம் செலுத்த முடியும். அதை விட்டுவிட்டு இருநூறு வார்டில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு வீட்டு வாசல் கதவையும் போய் தட்டி, ஐயா நான் கவுன்சிலர் வந்திருக்கேன், அம்மா நான் கவுன்சிலர் வந்திருக்கேன்னு சொல்லி வருகை பதிவேடெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. பாதிக்கப்பட்ட பகுதியில பார்க்க முடியும். இந்த மாமன்றத்துல மேயர், துணை மேயர் உள்ளிட்டு நாம் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கோம். நம்ம நான் நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாமன்ற உறுப்பினர்களும் வே-, வேற்று கிரகத்திலேயோ அல்லது ஆகாயத்திலேயோ குடியில்லை. இந்த பெருநகர சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இருநூறு வார்டுகள்ல ஏதோ ஒரு வார்டுல ஏதோ ஒரு தெருவுல தான் குடியிருக்கிறோம். அப்போ சென்னை முழுக்க பாதிக்கப்பட்டப்போ நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாமன்ற உறுப்பினர்கள், அ, மாமன்ற உறுப்பினர்களுடைய குடும்பங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காதாங்கிறத குறை சொல்லக்கூடியவங்க யோசிக்கணும். அவங்க பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அத்தனை பாதிப்பும் அந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. எப்படி வந்து சென்னையில வந்து மின்சாரம் தடைப்பட்டதோ அந்த மின்சாரம் தடைப்பட்டப்போ நம்ம நூத்தி ஆறு மாமன்ற உறுப்பினர்கள் குடும்பங்கள்ல மட்டும் வீடுகளில் மட்டும் மின்சாரம் இருந்திருக்குமா என்னங்கிறத குறை சொல்லக்கூடியவங்க யோசிக்கணும். மக்களோட மக்களா இருந்து மக்களுக்காக எல்லா பணியும் எல்லா கடமையும் நாம சரியா செஞ்சிருக்கோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்க நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்பட்ட இழப்புங்கிறது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்பட்ட பாதிப்புங்கிறது மனித தவறு. பெரிய பதவியில இருக்கிறவங்க தூங்கக்கூடாதவங்க தூங்குனதுனால வந்த விளைவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாதிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாதிப்புங்கிறது வந்து இயற்கையினுடைய சீற்றம். கடக்க வேண்டிய நேரத்துல புயல் கடக்காதனால சென்னை ஒரு பெரிய சீற்றத்தை எதிர்கொண்டது. வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களை, இயற்கையை வெல்ல இயற்கையை சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்துல இன்னும் பிறக்கல, யாரும் உருவாக்கல, உருவாக்கவும் முடியாது. அதனால வந்து என்னுடைய வார்டை பொறுத்த வரைக்கும் அந்த இருநூத்தி பத்து தெரு தான் அதிக பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த இருநூத்தி பத்து தெருக்களை மீட்டெடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருந்தது. நாங்கள் அதை செஞ்சோம். பெரு பெரும்பாலான மாமன்ற உறுப்பினர்களும் அதை செஞ்சாங்க. அதே நேரத்தில் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, குறை சொல்றவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாம நம்ம வேலையை நாம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னொன்னையும் சொல்றேன், குறை சொல்லக்கூடியவங்க யாருன்னு சொல்லி சொன்னா, இப்போ என்னுடைய வார்டில் எடுத்துக்கிட்டா மாமன்ற உறுப்பினர் தேர்தலில் நாற்பத்தி ஓரு சதவீதம் வாக்கு தான் பதிவாயிருக்கு. இருநூறு வார்டுல நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்கு சராசரியா பதிவாகிருக்கு. அப்ப என்னுடைய வார்டுல ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் நமக்கு வாக்களி வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு வரல. நமக்கு இல்ல, வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு வரல. சென்னை முழுக்க ஐம்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் வாக்களிக்க வரல. ஆனா வாக்களிச்சவங்க வாக்களிக்காதவங்க எல்லாருக்கும் நாம இருந்து நம்ம கடமையை செஞ்சிருக்கோம். ஆனா நான் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் சரி, சென்னை தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, மக்களை வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த அந்த வாக்களிக்கக்கூடிய உணர்வை வந்து தூண்டி வாக்களிக்க வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அவங்க உரிமையை நம்மகிட்ட எப்படி எதிர்பார்க்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க கடமையை செய்ய வைக்க வேண்டிய செய்ய வேண்டியது அந்த மக்களுடைய கடமை. வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு சொல்றேன், பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், நீங்க மற்ற வெட்டு செய்திகளை எழுதுறதை மட்டும் விட்டுட்டு இந்த நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கு என்னுடைய வார்டில் பதிவாயிருக்குது. ஆனா நூறு சதவீத மக்களுக்கு நாங்க வேலை செஞ்சிருக்கோம். பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு மொத்தம் நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்கு தான் பதிவாயிருக்குது. இருநூறு மாமன்ற உறுப்பினரும் நூறு சதவீத மக்களுக்கும் வேலை செஞ்சிருக்கிறாங்கிற பதிவை நீங்க பதிவிடணும். தேவையில்லாத வெட்டி செய்தி, ஒரு நடிகையுடைய வீட்டுல வந்து நான் ஒரு நாய் நாலு குட்டி போட்டா அந்த நாய் எத்தனை எத்தனை ஆண் குட்டி போட்டு எந்த எத்தனை பெண் குட்டி போட்டு போட்டிருக்குன்ற செய்தியை வெளியிடுறதை விட இந்த மாதிரி பயனுள்ள செய்திகளை நீங்க வெளியிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, இப்போ அதுக்கு பிறகு நான் வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கைக்கு வரேன். ஒரு பொது கோரிக்கை, ஒரு என்னுடைய வார்டு சம்பந்தப்பட்ட கோரிக்கை. போன வருஷம் ஜனவரி மாசம் முப்பதாம் தேதி இதே மாமன்றத்துல தமிழ்தாய் வாழ்த்தோட நீங்க வந்து மன்ற நிகழ்வுகளை தொடங்கணும்னு சொல்லி கேட்டேன். நீங்களும் வந்து பிப்ரவரி மாசத்துல இருந்து மன்ற நிகழ்வுகள் தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்கணும்னு சொல்லி சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு ஆண்டு ஆகி போச்சு. அந்த ஒரு ஆண்டு ஒரு ஆண்டா நீங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடுறீங்க. நீங்க அப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுக்காக என்னுடைய சார்பிலையும் நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உயிரினும் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலையும் வருங்கால தமிழ் சந்ததிகள் சார்பிலையும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டி தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் அதே மாதிரியான ஒரு பொது கோரிக்கை இப்போ நல்லா கவனிங்க, பொறுமையா கவனிங்க, ஏன்னா உங்களுக்காக தான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி ராமசாமி ஜானகி அம்மாளுக்கு மகனா பிறந்தவர் வேணுகோபால் சர்மா. அந்த வேணுகோபால் சர்மா ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேல ஒரு பெரிய ஆராய்ச்சியை செஞ்சு நமக்கு ஒரு உருவத்தை அடையாளப்படுத்தினார். அந்த உருவம் எந்த உருவம்னு சொல்லி சொன்னால் ஐயன் தெய்வ புலவர் திருவள்ளுவருடைய உருவம். அந்த உருவத்தை தான் இப்ப நாம நமக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த உருவத்தை வரைஞ்சவருடைய பேரு வேணுகோபால் சர்மா. அந்த வேணுகோபால் சர்மா வந்து அந்த உருவத்தை வரைஞ்சி இது பண்ணப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மத்திய அரசு மத்திய அரசு வந்து அந்த திருவள்ளுவர் அதுதான் திருவள்ளுவர் உருவம்னு சொல்லி மத்திய அரசு ஏத்துக்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அதை திருவள்ளுவர் உருவமா அங்கீகரிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் வச்ச வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஐயன் திருவள்ளுவருடைய படத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திறந்தாங்க. திறந்தது யாருன்னு சொல்லி சொன்னா அன்றைய குடியரசு துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன். அந்த படத்தை திறந்து வச்சுட்டு ஓவியத்தை வரைஞ்ச வேணுகோபால் சர்மா அவர்களை அழைச்சி சட்டமன்றத்தில் பாராட்டி கௌரவிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பிறகு அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு ஐயன் திருவள்ளுவரோட படத்தை வந்து எல்லா அரசு அலுவலகங்களையும் வைக்கணும்னு சொல்லி ஒரு ஆணையை பிறப்பிச்சு வேணுகோபால் சர்மா அவர்களுக்கு ஓவிய பெருந்தகைங்கிற பட்டத்தை கொடுத்தாரு.
அண்ணா அவர்கள் ஆணையிட்டதுக்கு பிறகுதான் இந்த மாமன்றத்தில் ஐயன் திருவள்ளுவருடைய படம் வந்தது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த திருவள்ளுவர் படத்தை வரைஞ்ச அந்த மாபெரும் ஓவியர் ஓவிய ஓவிய பெருந்தகை இந்த மண்ணுக்கு என்னால் ஆனதை செய்தேன், நான் விடைபெறுகிறேன்னு சொல்லி இந்த உலகத்தை விட்டு வெட்டி வெளி வெளியேற்ற விடைபெற்று சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஐயன் திருவள்ளுவருடைய படத்தை அரசு உடைமையாக்கினாங்க. நான் ஏன் இதை இப்ப இங்க சொல்றேன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஐயன் திருவள்ளுவருடைய படத்தை பாருங்க. அவர் கையில வ-, வலது கையில வந்து எழுத்தாணி இருக்கு, இடது கையில ஓலைச்சுவடி இருக்கு. ஆனா அந்த ஓலைச்சுவடியில எந்த மொழி எழுத்தும் கிடையாது. அப்போ ஓவிய பெருந்தகை வேணுகோபால் சர்மா எவ்வளவு தீர்க்க தரிசனமா அந்த ஓவியத்தை தந்திருக்கிறாருன்னு பாருங்க. அவர் உடல்ல ஏதாவது மட ம-, மத அடையாள சின்னங்கள் இருக்கா பாருங்க. ஆனா சில பேர் சில பெரிய பதவியில இருந்துட்டு இப்ப சின்ன புத்தித்தனமா ஐயன் திருவள்ளுவருக்கு வந்து மத சாயம் பூச நினைக்கிறாங்க. அந்த, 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 அந்த அதுக்குள்ளார நான் போக விரும்பல. அதுக்குள்ளார போய் அதை பத்தி பேசி என் நாக்க நான் அசு-, அசுத்தப்படுத்திக்க விரும்பல. ஆனாலும் இந்த நல்ல சந்தர்ப்பத்துல அந்த நல்ல மனுஷனுக்காக, நல்ல மனுஷனை உரு-, நல்ல உருவத்தை உருவாக்கி தந்த நல்ல மனுஷனுக்காக பேசியிருக்கிறேன். அந்த வேணுகோபால் சர்மா அவர்களுக்கு நாம மரியாதை செய்யணும். தமிழ் புலவர், தெய்வ புற-, புலவருக்கு உருவம் தந்த அந்த மனிதனுக்கு நாம வந்து மரியாதை செய்ய வேண்டியது அவசியம் தமிழ் சமுதாயத்துக்கு உண்டு. அதுல வந்து இந்த மாமன்றம் பெருநகர சென்னை மாநகராட்சி முந்திக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா அவர் வந்து அவருடைய பேருக்கு பின்னாடி சர்மான் இருந்தாலும் முழுக்க முழுக்க திராவிட இயக்க சிந்தனையோடயே இருந்தவர். பேரறிஞர் அண்ணாவோட முத்தமிழறிஞர் கலைஞரோட மிகவும் நெருக்கமா இருந்தவர். அடிக்கடி அவங்கள சந்திச்சு பேசி அளவலா அளவலாவி மகிழ்றது வந்து அண்ணாவுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் வந்து வாடிக்கை. அவரை வந்து கௌரவிக்க வேண்டியது, சிறப்பிக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்கான வேண்டுகோள் கடித்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியானமோ ஆணையர் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அவரை கௌரவிக்கிற விதமா அவர் நிறைஞ்சு வாழ்ந்த பகுதி வந்து பெசன்ட் ரோடு. அந்த பெசன்ட் ரோடுக்கு ஓவிய பெருந்தகை வேணுகோபால சா வேணுகோபாலர் சாலை, சர்மான சொல்ல வேணுகோபாலர் சாலைன்னு நீங்க பெயர் சூட்டணும்னு நான் வேண்டி வேண்டுகோள் வைக்கிறேன். அப்படி அது பெயர் சூட்ட முடியாம போனா, அந்த அவர் பெயர் அந்த தெருவுக்கு பெயர் சூட்ட முடியாம போனா, திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலைக்கு ஓவிய பெருந்தகை வேணுகோபால் சா வேணுகோபாலர் சாலைன்னு பெயர் சூட்ட ஆவணம் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த சாலைகளுக்கு பெயர் சூட்டக்கூடிய உரிமை பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உண்டு. அதே நேரத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி தமிழ் வளர்ச்சி துறையிலையும் அதில் அதுக்கான ஒப்புதல் பெறணும், ஒப்புதல் கேட்கணும். ஒப்புதல் கேட்டு நீங்கள் அதை எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ விரைந்து செய்ய முடியுமோ செஞ்சு அந்த மாபெரும் ஓவியனுக்கு, ஓவிய பெருந்தகைக்கு, உருவம் இல்லாத ஒரு தெய்வ புலவனுக்கு உரம் உரம் உருவம் தந்தவருக்கு நீங்கள் வந்து கௌரவிக்கணும்னு சொல்லி கேட்டு அவரை கௌரவிக்கிறது மூலிமா பெருநகர சென்னை மாநகராட்சி கௌரவ கௌரவம் அடையும்னு சொல்லி என்னுடைய வார்டு கோரிக்கைக்கு வரேன். வணக்கத்திற்குரிய மே.